வாங்கம்மா வாங்கம்மா, நாலு கிலோ தக்காளி நூறு ரூபாதாம்மா. வாங்க வாங்க வாங்க.
சாரு இங்க வந்து பாரு. அட காய் இங்க இன்னும் நல்லா ஃப்ரெஷ்ஷா இருக்கே.
ரெண்டு கிலோ வெங்காயம் நூறு ரூபாதாம்மா. வாங்க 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 வாங்கம்மா வாங்கம்மா, எல்லா காயும் இருக்கு.
நாலு கிலோ தக்காளி நூறுரூவாங்காரு, ரெண்டு கிலோ வெங்காயம் நூறுரூவாங்காரு. என்ன கதை? நல்லா விலையை குறைச்சி சொல்லியாரு. ஆமா என்னன்னே இன்னைக்கு எல்லா விலையும் குறைச்சி சொல்றியே?
அந்த பக்கம் பறக்கிட்டு இருக்காங்க பாருங்கம்மா, அந்த வெங்காயம் தான் நூறு ரூபா. அந்த பக்கத்துல இருக்கு பாருங்க, அந்த தக்காளி நூறு ரூபா. அதுல பறக்கணும்னா விலை கம்மி.
ஐயே அது பழைய வெங்காயம் தக்காளி இல்ல கொஞ்சம் ஒரு மாதிரி இல்ல தெரியுது, அதை போய் நூறுரூவாய்க்கு சொல்றியே?
ஆமாம்மா, அது கொஞ்சம் பழைய தக்காளி, கொஞ்சம் அடிபட்டு இருக்கும். நம்ம விலை கொஞ்சம் குறைச்சி கொடுத்தோம்னா கொஞ்சம் வாங்கிட்டு போவாங்கல்ல, அதுக்காக அது நாலு கிலோ போட்டிருக்கேன் நூறு ரூபாய்க்கு.
ஐயே அது என்னத்துக்கு? அதை கொண்டு போய் வீட்டில் போட்டோன்னா இன்னும் பழுத்து ஒன்று கவாமல் போயிடும். நம்ம என்ன நிறைய பேருக்கா சமைக்க போகிறோம் வீட்டில், அதனால எனக்கு அது வேண்டாம், நான் நல்ல தக்காளியிலே எடுத்துக்கிட்டேன்.
ஆ நல்ல தக்காளி இருக்கு, அது ஒரு கிலோ நாற்பது ரூபா.
அதானே பார்த்தேன், நான் கூட நூறுரூவா சொல்கிறாரு நாலு கிலோ தக்காளின்னு நினச்சிட்டேன்.
ஆமாம்மா, காய்கறி வேற வேஸ்ட் பண்ணக்கூடாதுல்ல, அதனாலதான் குறைச்சி மூணு நாலு கிலோக்கு கூட்டி விற்கிறது.
சரி சரி, அதை நீங்கள் என்னமோ பண்ணிட்டு போங்க. எனக்கு நல்ல தக்காளி நல்ல வெங்காயம் எங்கே இருக்குன்னு காட்டுங்க, நான் அதை எடுத்துக்கிடுறேன்.
ஆ அது உள்ள போங்கம்மா, நல்ல தக்காளி வெங்காயம் உள்ள இருக்கு.
ஆமாம் சரி வா, நம்ம உள்ளே போய் காய் எடுப்போம். உள்ள மூட்டைகளை வாங்கினது எல்லாம் ஃப்ரெஷ்ஷாக வச்சிருப்பான். இங்கே இருக்க காயை விட உள்ளே இருக்க காய் நல்லா இருக்கும் பார்த்துக்க இவங்கிட்ட. நம்ம உள்ளே போய் எடுத்துக்கிடலாம் வா. ஆ சரி மைனி.
வாங்கம்மா வாங்க, நாலு கிலோ தக்காளி நூறு ரூபா, ரெண்டு கிலோ வெங்காயம் நூறு ரூபா.
சந்தைக்குள்ள வந்தாலே எந்த பக்கம் போவேன்னு தான் இருக்கும். எல்லா கடையும் அழகழகா இருக்கும். இவன் கடையில வாங்கலாமா அவன் கடையில வாங்கலாமான்னு எவன் விலையை குறைச்சி சொல்லியான்னு கடை முழுக்க தேடினாதான் ஏதாவது ஒரு கடையில போய் வாங்கலாம். இந்த மாதிரி குழப்பம் வரக்கூடாதுன்னு தான் நான் எப்பயும் ஒரே கடையா போறது. அவன்கிட்ட காசு இல்லைனாலும் இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு தாரேன் போய் அடுத்த தடவை வரும்போது தாரேன்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வரலாம். காசு கிசு கம்மியா இருந்தா. நம்ம மற்ற கடைக்கெல்லாம் போயிட்டு இந்த கடைக்கு ஒரு நாள் அந்த கடைக்கு ஒரு நாள்னு மாறி மாறி போய்கிட்டு இருந்தோம்னா நமக்கு ஆத்திர அவசரத்துக்கு ஒருத்தரும் உதவி பண்ண முடியாத. நம்ம என்ன காசு கொடுக்காம ஓடியா போயிருவோம். அதெல்லாம் தருவான், எந்த கடையிலனாலும் தருவான். அப்புறம் தாரேன் அடுத்த வாரம் சந்தையில வரும்போது தாரேன்னு சொன்னான். நம்ம என்ன ஊரை விட்டு ஓடையா போறோம்?
ஆமாம் ஆமாம், உனக்கு அப்படியே கடன் தந்துட்டாலும் நீ அடுத்து அந்த கடனை மீதி திருப்பி கொடுத்துட்டு தானே மறுவேளை பாப்பா.
என்னடா பெரிய பொண்ணு என்னைய பத்தி இப்படி சொல்லிட்டா? நான் வாங்கிட்டு இப்ப கடனை வாங்கி எதை நான் திருப்பி தராம வச்சிருக்கேனா என்ன? ஏக்கோ நீங்களே சொல்லுங்க, உங்ககிட்ட எதுவும் கடன் வாங்கி நான் திருப்பி காசு தராம இப்ப வச்சிருக்கேனான்னு? எதா இருந்தாலும் ஒரு ஒரு வாரம் ரெண்டு வாரம் இல்ல ஒரு மாசம் கழிச்சுனாலும் நான் திருப்பி தந்துருவேன்ல. ஆ தருவேன். என்ன கேட்டுக்கிட்டே இருக்கணும் நொய்யி நொய்யின்னு, அப்புறம் நான் அப்பதான் தருவேன். அப்படியே கேட்காம விட்டுட்டேன்னா மறந்துட்டாவோ போல நல்லா போட்டுன்னு அந்த ஆளை விட்டுருவேன்.
அசிங்கப்பட்டாள் உமா.
போங்க லட்சி, உங்ககிட்ட போய் கேட்டேன் பேரு. எல்லாம் நேராவது சும்மா மச மசன்னு நின்று பேசிக்கிட்டு இருக்காம ஏதாவது ஒரு கடையில போய் சாமானை வாங்கிட்டு சட்டுன்னு கிளம்புவோம் வீட்டுக்கு. நேரம் ஆகுது. வாங்க எல்லாரும் நீங்க போய் தனியா சாமான் வாங்குங்க, நான் தனியா போய் சாமான் வாங்கியேன். என்ன உமா கோச்சிக்கிட்டியோ? ஆமா பின்ன என்ன, பெரிய பொண்ணு இப்படி சொல்லிக்கிட்டு இருக்கா, நீங்க யாருமே அவகிட்ட என்ன ஏதுன்னு கேட்கவே மாட்டேங்கல. ஏதோ எல்லாத்தையும் கடனை வாங்கிட்டு நான் காசை திருப்பி தராத மாதிரி தான் எல்லாரும் அப்படியே இருக்கியே.
ஏலா உமா, அந்த முக்கு கடையில் ஒரு தாத்தா கடை அண்ணாச்சி கடை இருக்க மளிகை கடை, அந்த கடையில் போன வருஷம் ஒரு உப்பு பாக்கெட்டை வாங்கிட்டு அந்த உப்பு பாக்கெட்டுக்கு நீ காசு நான் அப்புறம் தரேன்னு சொல்லிட்டு வந்த, கொடுத்தியா நீ?
கொடுக்காம அந்த தாத்தாவை ஏமாத்திட்டல, அதுக்கு தான் சொன்னேன். உனக்கு யாராவது சரி போனால் போகுதுன்னு பாவம் பார்த்து விட்டேன்னா அந்த காசை கொடுக்காம ஏமாத்திடுவல்ல, அதை தான் சொல்ல வந்தேன்.
நான் அந்த காசை கொடுக்கலன்னு பாத்தியோ? போன ஆறு மாசத்துக்கு முன்னாடி தான் நான் அந்த காசை கொடுத்தேன் தெரியுமா? ஏழை அவ்வளோ சீக்கிரத்துல கொடுத்தா என்ன ஒரு ஆறு வருஷத்துக்கு கழிச்சு அப்புறம் கொடுத்துருக்கலாம்ல. அந்த கிழவி மண்டையே போட்டிருப்பானே. வேற என்னடா அவ சொன்னதுல என்ன தப்பு இருக்கு சொல்லு? ஆ நீ ஒரு வருஷத்துக்கு முன்னாடி வாங்கின உப்பு பாக்கெட்டு ஆறு மாசத்துக்கு முன்னாடி தான் கொடுத்துருக்க. அப்ப ஆறு மாசமா கொடுக்காம என்ன பண்ணிக்கிட்டு இருந்த அந்த உப்புக்கு காசை கொடுக்காம? அது மறந்து போச்சு.
அந்த தாத்தா அந்த உப்பு பாக்கெட்டு காசை மறக்காரான்னு பார்த்துருப்ப. அவரு மறக்கலன்னா தான் நீ வேற கொடுத்துருப்ப. மறந்துருந்தா மறுபடியும் எதாவது ஆட்டையை போட்டு வந்திருப்ப, அதானே?
போலாம், நான் தனியாவே சாமான் வாங்கிக்கிடியேன். நீங்க தனியா போங்க, நான் தனியா போறேன்.
அப்படியெல்லாம் உன்னைய தனியாக விட முடியாது. ஒழுங்கு மரியாதை எங்கள் கூட வா.
ஏன்னா ஏன்னா பெரிய பொண்ணு கழுத்தை விடு, கழுத்தை பிடிச்சி இப்படி தள்ளிட்டு போனா கேவலமா இருக்கலாம். அவ்வளோ இப்ப என்னைய பார்த்து என்ன நினைப்பாவ?
அதெல்லாம் ஒன்றும் நினைக்கண்டவ, வா வா.
இவ்வளோ கூட சந்தைக்கு வந்தா இப்படிதான் நம்ம கடந்து மாரடிக்கணும். இந்த லட்சுமியும் சொன்னா கேட்க மாட்டா. இவளோட பிடிச்சி தொங்கிட்டு அலையாத, நம்ம பாட்டுக்கு பஸ்லயே போயிடலான்னா கேட்காண்டா.
ஆ காசு கரெக்டா இருக்குக்கா.
ஆ சரிப்பா, நான் வாரேன்.
ஆ போயிட்டு வாங்கக்கா. ஆ வாங்க வாங்க வாங்க. ரெண்டு கிலோ வெங்காயம் நூறு, நாலு கிலோ தக்காளி நூறு ரூபா. வாங்க வாங்க வாங்க. போனா வராது, பொழுது போனா கிடைக்காது. சீக்கிரம் வாங்க வாங்க வாங்க.
நம்ம ஊர் கடை கடையே தான் பாரு. காய்கறி வைக்கிறதுக்கு கூட இலையெல்லாம் போட்டு அதுக்கு மேலே காய்கறியை வச்சிருக்கான். எல்லா காய்கறியும் அப்படிதான் வச்சிருக்கான் பாரு. பச்சை தக்காளிலாம் இருக்க பரவாயில்லையே. இதை வாங்கிட்டு போய் பழுக்க வச்சு கா குழம்பு வச்சு சாப்பிடுவாங்களோ. இல்லை சாரு, அங்கே என்ன பண்ணியா? என்ன மைனி? இலங்க உள்ளவா? உள்ள வந்து எனக்கு கொஞ்சம் வெங்காயத்தை பறக்கு. இந்த அந்த வாரி மைனி இருங்க. இங்க பச்சை தக்காளிலாம் இருக்கு. நீங்க இந்த பச்சை தக்காளி வாங்குவீங்களா? அது என்னத்துக்கு? அங்க பாருங்க பச்சை தக்காளி இருக்கு. அது ஏதோ அவன் தனியாக காய் விலை பறக்கி வச்சிருப்பானா இருக்கும். நீங்க வா முத. சரி இருங்க, நான் அந்த வாரேன். இனி நீங்க சவு சவு சாப்பிடுவீங்களா? அதெல்லாம் எங்க கடந்து செஞ்சுட்டு அடக்குது. அது செஞ்சா ஒன்று ஒன்று திங்கவும் செய்யாது வீட்டில். எனக்கு அது பிடிக்காது. வேற எங்க கடந்து செய்யாத. ஐயா மைனி, சவு சவு சூப்பராக இருக்கும். அதை ஒரு நாள் செஞ்சு கொடுங்க பிள்ளைகளுக்கு. அண்ணனுக்கும் செஞ்சு கொடுங்க, உடம்புக்கு நல்லது, நல்லா இருக்கும். பருப்பு போட்டு செய்யுங்க மைனி, நல்லா இருக்கும் பார்த்துக்கிடுங்க. சரி வேணா எடு ரெண்டு, வேணா செஞ்சு உங்க அண்ணனுக்கு கொடு. சாப்பிடியாவலான்னு பார்க்கேன். சாப்பிட்டாவனா அப்புறம் எப்படி செய்யறதுன்னு உங்ககிட்ட இருந்து கேட்டு வேணா செஞ்சு கொடுக்கேன். சரி மைனி இருங்க, நான் அப்ப நான் எடுத்துட்டு வரேன். நான் உன்னையும் வெங்காயம் பறக்க கூப்பிட்டேன். இருங்க இருங்க, வெளியில தான் சவு சவு இருந்துச்சு. நான் சவு சவு எடுத்துட்டு வந்து உங்களுக்கு நான் வெங்காயம் பறக்கி தரேன். சரி, இந்த தக்காளி ஒரு கிலோ வந்திருக்குமாடே? தெரியலையே நீ. இல்லை இது போதுமா இல்லை என்ன எடுக்கணுமான்னு வேற தெரியல. அதான் பார்த்தேன். வேற மறுபடி கம்மியாக இருந்துச்சுன்னு வையன், அவன் ஓட்ட தக்காளியும் அந்த தக்காளியும் இந்த தக்காளியும் பறக்கி போட்டு விடுவான். வேற நம்ம எடுத்து கொடுக்கறதுக்கு நேரம் இருக்காதா? அவன் பக்கத்தில் என்னத்தையாவது தூக்கி எடுத்து போட்டான்னு வையன், பழைய தக்காளியும் நல்ல தக்காளி இல்லாத எடுத்து எடுத்து போட்டுருவான். அதுக்கு தான் கேட்கேன். அப்பனா கூட ரெண்டு எடுத்து போடுங்க, வேண்டானா அவன் அங்கே கொட்டிக்கிடுவான்ல. ஆமாம் அதுவும் சரிதான், நான் அப்படியே எடுத்துக்கிட்டேன். நீ போய் எப்போ சவுச்சோ எடுக்கணும்னா சீக்கிரம் எடுத்துட்டு வந்து வெங்காயம் நல்ல வெங்காயமாக பார்த்து பறக்கு. நான் வேற என்னென்ன வீட்டில் இல்லைன்னு பார்த்து அந்த காயெல்லாம் வாங்குறேன். ஆ சரி மைனி. கூட மார்க்கெட்டுக்கு வந்தவா உதவியா இருப்பான்னு பார்த்தா ஓத்திரமெல்லாம் இருக்கா. இங்கேயும் அங்கேயும் ஓடிக்கிட்டு திரிய நம்ம ஒரு வேலையை சொன்னா செய்யண்டங்க. சரி நம்ம கூட ரெண்டு தக்காளியை பறக்கும் வைப்போம்.
ஆ என்னக்கா வாங்க. என்ன பார்த்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு. நம்ம கடையில இப்ப சாமான் வாங்க வாரது இல்லையோ?
இல்ல இல்ல, கடையெல்லாம் ஒண்ணும் மாத்தல. இப்ப எங்க வீட்டுக்காரர் இருக்கிறதுனால எங்க வீட்டுக்காரர் அவ்வளவு பொருளையும் வாங்கி போட்டுறியாரு. அதனால நமக்கு சந்தைக்கு வர வேண்டிய வேலை இல்லாம போச்சு பாத்துக்கிடுங்க. அதான் உங்க கடைக்கு வர முடியல.
ஓ, உங்க வீட்டுக்காரையே வாங்கிறியாவளோ? சரி சரி. உங்க ஃப்ரெண்ட்ஸ் மாதிரிலாம் வந்த மாதிரி தெரியலையே நம்ம கடைக்கு. அவியெல்லாம் என்ன கடை மாறிட்டாவோ போலயே.
என்ன அப்படிலாம் சொல்லாதீங்க. நான் உங்க கடையில தான் வந்து எதுனாலும் வாங்கிட்டு இருக்கேன். ஆத்திர அவசரத்துக்கு கூட எங்க வீட்டுக்காரர் வாங்க சொன்னா கூட உங்க கடையில தான் வந்து வாங்கிட்டு வருவாரு. நான் கடையை சொல்லியே விடுவேன் பாத்துக்கிடுங்க. அதனால நீங்க சும்மா கடையை மாத்திட்டோம்லாம் சொல்லாதீங்க, சும்மா தெரியாம.
சரிம்மா சரிம்மா, நம்ம கடையில வாங்கினா சந்தோஷம் தான். வாங்க வாங்க. தக்காளி இருக்கு, வெங்காயம் இருக்கு, எல்லாம் நல்ல காயெல்லாம் ஃப்ரெஷ்ஷா இருக்கு. ஆனா நாலு கிலோ தக்காளி நூறுரூவா போட்டிருக்கேன். ரெண்டு கிலோ வெங்காயம் நூறுரூவா. வேணா எடுத்துக்கிடுங்க. நல்ல தக்காளியா தான் இருக்கு. இன்னும் லேட் ஆச்சுன்னா மோசமாயிரும். அதுக்கப்புறமா அது யாரும் வாங்க முடியாது. நீங்க வாங்குறதா இருந்தா வாங்கிக்கிடுங்க.
ஏ அப்ப நாலு கிலோ தக்காளி நூறு ரூபாயா? பரவாயில்லையே. இது அதனாலதான் லட்சுங்க ரெகுலர் கஸ்டமரா இருந்திருக்கு. இல்ல நீ அது வாங்குவியாக்கும்? அது கொஞ்சம் பழைய தக்காளில. நான் எனக்கு கொஞ்சம் ஆகுமேனு வாங்குவேன். நீ வாங்குறதா இருந்தா வாங்கு. அது கொஞ்சம் பழசாதான் இருக்கும். கொஞ்சம் நல்லதா பார்த்து பறக்கி எடுக்கணும் பத்துக்க. வேற பழைய தக்காளி எடுத்துக்கிட்டு அது நல்லா இல்லாம போச்சுன்னு வையி, வேற ஓட்ட தக்காளி வாங்கிட்டு வந்துட்டு அந்த தக்காளி வாங்கிட்டு இருந்துட்டு அந்த கடைக்கு கூட்டு வந்துன்னு சொல்லப்படாது. நல்ல தக்காளி அந்த கடையில இருக்கும், அதை எடுத்து வேணா வாங்கிக்க.
ஆமாம்மா, நல்ல தக்காளியும் இருக்கு. அதை பார்த்து எடுக்கிறதா இருந்தாலும் எடுங்க. அது ஒரு கிலோ நாற்பது ரூபா.
என்ன சவு சவு இருந்துச்சுல?
ஆ இருக்குமா, அந்த மேலே இருக்கு பாருங்க.
அட நம்ம சாருமதி அக்கா.
அக்கா எப்படி இருக்கியா? நல்லா இருக்கியலா?
ஆமா, இனிமேதான் உங்களுக்கு நாங்க போன் அடிக்கணும்னு இருந்தோம். சரி சாமானை வாங்கிட்டு அதுக்கப்புறமா நீங்க எங்க இருக்கீங்க என்னன்னு பாப்போம்னு இருந்தோம். அதுக்குள்ள நீங்களே வந்துட்டீங்களா, பரவாயில்லையே.
ஆமா, நானும் எங்க மைனியும் தான் சாமான் வந்தோம்.
சரி, நீங்க காயெல்லாம் பார்த்து எடுங்கம்மா, விலையை பார்த்து போடியே. எனக்கு அங்கே வேலை கிடக்கு.
ஆ நீங்க போங்க நாச்சே. உங்க மைனி யாருன்னு காட்டுங்க பாப்போம்.
இந்த உள்ளதான் நிக்காவ, இருங்க நான் கூப்பிடியே. என் மைனி, என் மைனி கொஞ்சம் இங்க வாங்கலாம். என் மைனி என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்திருக்காங்க பாருங்க.
உங்க மைனி உள்ள என்ன பண்ணியாவ அப்படி?
அவிய வெங்காயம் தக்காளி தான் பறக்கிட்டு இருக்காவ.
சரி சரி ஐயா காயெல்லாம் எடுத்துட்டு வரட்டும். நம்மளும் காய் எடுக்க தானே போறோம், பாத்துக்கிடலாம்.
பியாதி எடுப்பா நமக்கு உதவியா இருப்பான்னு பார்த்தனா ஓத்திரம் பண்ணிக்கிட்டு திரியா. வெங்காயம் பறக்கி தர வாண்டானா சா எண்ணெயை கூப்பிட்டுக்கிட்டு இருக்கா. அப்புறம் என்ன சொல்லுங்க?
அப்புறம் என்ன, ஒன்றும் இல்லை, சும்மாதான். நீங்க இங்க இருக்கீங்களா என்ன, சும்மா தெரிஞ்சுக்கிடலாமேன்னு தான் கேட்டேன், வேற ஒன்றும் இல்லை. அட லட்சு, வந்த விஷயத்தை கேப்பியன்னு பார்த்தேன்னா கேட்க மாட்டேங்கீல. இந்த அந்தானு பெணாத்திக்கிட்டே இருங்க.
என்ன என்ன விஷயம் சொல்லுங்க ஏதா இருந்தாலும்.
அது ஒன்றும் இல்லம்மா சாருமதி, என் தோட்டத்தை பார்த்துட்டு போனீல்ல, அதுக்கப்புறம் அது வாங்க முடியாம போச்சு. இப்போ ஒரு இடம் வந்திருக்கு பத்துக்க. அதுவும் என் தோட்டத்துக்கு எங்க தோட்டத்துக்கு பக்கத்துல தான் போல வரும். அதான் அந்த தோட்டத்தை வாங்குறீங்களா என்னன்னு கேட்கறதுக்கு தான் லட்சுமி தங்கிக்கிட்டே இருக்கா பத்துக்க. ஒரு இடம் நல்ல இடம் தான், அதுவும் ஒரு ஏக்கர் போல தேரும்னு நினைக்கேன். என்ன விலை என்னன்னு எங்களுக்கு கரெக்டாக தெரியல. எங்கள் வீட்டுக்காரர்கிட்ட வேணா நான் கேட்டு விசாரிச்சு சொல்லியே. அந்த இடத்த நீங்கள் வாங்குறீங்களா எப்படி?
இடமா?
ஆமாக்கா, அது தோட்டமும் நல்ல தோட்டம் தான் பார்த்துக்கிடுங்க. பத்திராளியக்கா தோட்டம் மாதிரி.
இடமும் எந்த வில்லங்கமும் கிடையாது, நீங்க பயப்பட வேண்டாம் பார்த்துக்கிடுங்க. அதான் சரி வாங்குவீங்களா என்னன்னு என்ன கேட்டு பார்ப்போமே நினச்சிக்கிட்டு தான் உங்களுக்கு ஃபோன் அடித்தோம். வேற சரி நேரில் பார்த்து பேசிக்கிடுவோமே நினச்சோம். அதான் சரி சந்தைக்கு போகணும் பேசுவோம்னு நினச்சோம்.
நீங்கள் சொல்கிறது சரிதான், ஆனால் நாங்கள் இப்போ தானே வாங்கினோம். அதனால் எங்கள் வீட்டுக்கார்ட்ட இன்னொருக்கா வேணா கேட்கணும் பார்த்துக்கிடுங்க.
ஆ உங்க வீட்டுக்காரர்கிட்ட கேட்டுட்டே நீங்க முடிவெடுங்க எதா இருந்தாலும். அது ஒரு ஆட்சி இப்போ இறந்து போச்சு. அந்த ஆட்சியோட பையன் அமெரிக்காவில் போய் செட்டில் ஆக போறானா. அதனால இங்க இருக்க நிலங்களும் எல்லாத்தையும் வித்துட்டு அங்கேயே இருக்க போறானா. அதான் சீக்கிரமா வித்துட்டு போனோன்னு பார்க்கா. அதான் சரி நீங்க யார யாராவது வாங்கிறதுக்குள்ள உங்ககிட்ட சொல்லிடுவோமே நினைச்சுக்கிட்டோம், வேற ஒன்றும் இல்லை. கொஞ்சம் நீங்க சீக்கிரம் சொன்னா நல்லது பார்த்துக்கிடுங்க, இல்லாட்டினா வேற யாராவது வாங்கிடுவா பத்தியில.
சரிக்கா, நான் வேணா வீட்டில் பேசிட்டு சொல்கிறேன்னு.
ஆமாம் சாருக்கோ, நீங்கள் தோட்டத்தை யார் பாப்பா என்னன்னுலாம் யோசிக்காதீங்க. தோட்டத்தை வேணால் எங்கள் லட்சிய குத்தகைக்கு எடுத்துக்கிட்டோம். நீங்கள் என்ன விலை சொன்னாலும் நீங்கள் தோட்டத்தை வாங்கி மட்டும் போடுங்க. அவிய மீதி குத்தகைக்கு எடுத்து எல்லாம் பார்த்துக்கிடுவா அவ.
சரி சரி, நான் வீட்டில் பேசிட்டு நான் முடிவெடுக்கேன் என்ன?
ஆ சரிக்கா. சரி சாமான்லாம் வாங்கிட்டீங்களா நீங்க?
இதான் வாங்கிக்கிட்டே இருக்கோம்.
சரி நாங்களும் வெங்காயம் தக்காளியை பறக்கியோம் இப்போ.
ஆ எடுங்க எடுங்க, எல்லாம் எடுங்க. நானும் தான் சவுச்சவ் எடுக்கணும்.
அம்மா இதுக்கு மேல என்னால ஒரு எட்டு எடுத்து வைக்க முடியாதம்மா, நாக்கு தள்ளி போச்சு. இதுக்கு தான் அப்பா சொன்னாவ அவளத்தையும் அள்ளி கட்டிட்டு போவாத, இதை சமந்துக்கிட மாட்டான்னு. அதுக்கு நீ என்ன சொன்ன? நானா சமக்க போறேன், பஸ் தானே சமக்க போகுதுன்னா. கடைசியில வேற இப்ப அதை யாரு சமக்க வேறு? அப்பா சொல்லும் போதே கேட்டிருக்கணும். இதுக்குதான் சும்மா இல்ல, நீ உங்க அப்பனை மாதிரியே பேசாத. நான் ஏதோ பஸ்ல கொண்டு வந்துடலாமேன்னு நினைச்சுக்கிட்டு எல்லாத்தையும் அள்ளி கட்டிட்டு வந்துட்டேன். இப்ப தூக்க முடியல, சிரமமா இருக்கு. பஸ் ஸ்டாண்டு தான் பஸ்ஸை விட்டாச்சு. வேற அங்கேயே காத்து கிடந்தாலும் ஒரு வண்டியும் வராது. இந்த பஜாருக்கு வந்தாலாவது ஆட்டோ கிட்ட என்னதாவது வரும், அதுலையாவது போயிடலாமே. இல்லை வேற டவுனு கவுனு ஏதாவது வந்துச்சுன்னா கூட இந்த வழியே போயிடலாமே நினச்சிக்கிட்டு இவ்வளோ தூரம் நடக்க வேண்டியதாக போச்சு. இல்லாட்டினா அங்கனே நின்று இருக்கலாம். எனக்கு என்னமோ வேற வண்டி கூட கிடைக்கும்னு ஒன்றும் தோணலை. நம்ம மறுபடியும் இந்த பஸ்ஸில் தான் இனிமேல் அந்த பஸ்ஸு போயிட்டு ரிட்டர்ன் வந்து மறுபடியும் போகும்போது தான் போவோம்னு நினைக்கேன். அந்த டைமும் இந்த டைமும் கரெக்டாக தான் இருக்கும். மறுபடியும் இங்கே வந்து காத்து தான் கிடக்க போகிறோம் பாரு. நீ வேணா பெரியம்மாக்கு ஃபோன் பண்ணி கேட்டு பாரு, பஸ்ஸு நம்ம ஊரை கிராஸ் பண்ணிருச்சான்னு. ஆமாம், அந்த பஸ்ஸு படுக்கப்பத்துக்கு போயிட்டு இனிமே திரும்பி வருவான். அப்படியே போனாலும் இப்போ அந்த பக்கம்லாம் போவான். இனிமே அவன் அங்கேருந்து இங்கே திரும்பி எப்போ வருவானோ, அதுக்கப்புறம் உடன்குடி வந்து நம்ம அதுக்கப்புறம் எப்போ போவோமோ. நான் வேணா அக்காக்கு ஃபோன் பண்ணட்டுமா? அக்காட்ட கேட்கேன். இரு இரு, நானே எங்கள் அக்காளுக்கு ஃபோன் போட்டுக்கிடியே. ஆ போன போடு போடு. ஐயே, அவ வேற வீட்டில் இருக்காளா தோட்டத்தில் இருக்காளா தெரியலையே. இதுக்குதான் போனை பண்ணிட்டு போவோன்னா கேட்டியா? சர்ப்ரைஸா போய் நிப்போன்னு சொல்லிக்கிட்டு சொல்லாம கொள்ளாம வந்தா கடைசியில் அவ்வளோ தோட்டத்துல போய் இருக்க போறா பேரு. வீட்டுல இருந்து போய் வெளியே தான் கிடக்கணும். உன் கூட பெரிய ரோதனையா போச்சுமா.
அட சும்மா இருல, நீ வேற சுவாதிக்காத. இரு, எங்க அக்காவுக்கு போன போகாத, எடுத்ததை நான் எங்க இருக்கா என்னன்னு கேட்டு சொல்லியே. கேரட் நல்லா ஃப்ரெஷ்ஷா இருக்கு பத்தியா பெரிய பொண்ணு?
ஆமாடா, நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்குது. உடம்புக்கு வேற நல்லது. பச்சையாக காய்கறியெல்லாம் நல்லா சாப்பிடணும். அதில் இந்த கேரட்டு ரொம்ப நல்லதான்.
ஆமா பெரிய பொண்ணு, இது ஜூஸ் போட்டு குடிச்சுன்னு வை, மூஞ்சி கூட பல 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 பலன்னு என்ன மின்னும். நான் அடிக்கடி இதுதான் பண்ணுவேன் பாத்தியா, அதான் என் மூஞ்சி இப்படி பல பலன்னு மின்னுது. என்னைய அதான் எங்க வீட்டுல எல்லாம் சோப்பி சோப்பின்னு கூப்பிடுவாவே என்னைய.
உன்னைய சோப்பினியா கூப்பிடியாவ? உன் மூஞ்சி என்னமோ சொறி வந்த மாதிரி ஒரு மூஞ்சி. இந்த மூஞ்சியை சோப்பின்னு வேற கூப்பிடியாவளாக்கும்.
பெரிய பொண்ணு.
சரி சரி, கோவப்படாத கோவப்படாத. கேரட்டு தின்னு தின்னு தின்னு.
ஏலா நீங்க காய் பறக்காம என்ன கேரட்டையா திருடி தின்னுகிட்டு இருக்கியே? உங்கள் வேலைலாம் கடைக்கு உள்ளே சேர்க்கப்படாது, வெளியே தான் தூக்கி போடணும். உங்கள் வேலைலாம் காக்குல கேரட்டை தின்னு தீத்திருப்பிய போல இருக்கு அதுக்குள்ள. ஐயா பத்திராளிக்கா, நீங்க நினைக்க மாதிரிலாம் இல்ல, நாங்க ஒரு ரெண்டே ரெண்டு கேரட் தான் தின்னோம், கொஞ்சம் பெரிய கேரட்டா பார்த்து. ஐயய்யே, அப்ப அரை கிலோ கேரட்டு தின்ட்டியல அதுக்குள்ள? ஐயய்யே பத்திராளிக்கா, கால் கிலோ அரை கிலோ நீங்கிட்டு இருக்காதீங்க, கடைக்காரன் காதுல விழுந்துற போகுது. என் காதுல விழுட்டுன்னு தான் கத்தியேன், அப்பதானே உங்களோட அடிச்சு வெளியே பத்துவான். ஐயய்யே பத்திராளிக்கா போங்க, உங்களுக்கு காயெல்லாம் எடுக்கணும்னா உள்ளவே எடுங்க போங்க. இருல, கடைக்காரன் பில்ல போடும்போது உனக்கு சேர்த்து பில்ல போட சொல்லி இதுக்கும் சேர்த்து. இங்கே பச்சை தக்காளி இருக்கு, காய் தக்காளி, அதையும் கடிச்சு தின்னுட்டு சாவுங்க. நான் தான் கடைக்காரன்ட்ட சொல்லியே. ஏலா பெரிய பொண்ணு, உங்க குள்ளமணியை சொல்லி வை, என் வழியில ரொம்ப கிராஸ் பண்ணுது. என்னைக்குதான் ஒரு நாள் நானும் காலுக்குள்ள வச்சு நசுக்கு நசுக்கு நசுக்க போறேன் பாரு.
இல்ல எங்கள் மைனியை நான் மட்டும் தான் குள்ளமணி கிள்ளமணின்னு கிண்டல் பண்ணுவேன். நீங்களே யாரும் பண்ணப்படாது. அப்படியே பண்ணனா வாயிலே குத்தி போடுவேன் பார்த்துக்க.
அடே அப்பா, நம்ம முன்னாடி தான் திட்டுற மாதிரி திட்டியாளுவேன். ஆனா மைனியாரும் நாத்தனாரும் நல்லா ஒரு ராசியா தான் இருக்காளுவோ போல இருக்கு. அட சீனி கிழங்கு இருக்கே, சீனி கிழங்குன்னா சின்ன பொண்ணுக்கு ரொம்ப பிடிக்கும். போகும்போது சீனி கிழங்கு ஞாபகமா வாங்கிட்டு போகணும். சரி நம்ம போய் எடை போட்டுட்டு வந்துடலாம். அக்கா கொஞ்சம் வழி விடுங்களா? அந்தா நம்ம அந்த கூட இங்க வச்சிருக்கா, உன்னையும் உன்னையும் காணோம். அது இந்த பக்கம் இருக்குக்கா. ஆ சரி. இந்த பொம்பளை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே. அக்கா ஒரு நிமிஷம் நில்லுங்க. என்னாச்சுமா? இல்ல உங்களை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கு, அதான் எங்கன்னு யோசிச்சுட்டு இருக்கேன். என்னையவா? ஆமா, உங்களை கூட எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே. ஆமா, நீங்க அன்னைக்கு லட்சுமி வீட்டுக்கு வந்தீங்கல்ல, ஒரு பையனையும் கூப்பிட்டுட்டு அவங்க அம்மையை பார்க்கணும்னு ரொம்ப நேரம் இருந்தியே, அதுக்கப்புறமா கிளம்பிட்டியல அவ வர்றதுக்குள்ள. ஆமா, அந்த சுப்பிரமணியபுரத்துல அந்த ஊர் தானே? ஆமா, நான் அப்ப கரெக்டா தான் கண்டுபிடிச்சிருக்கேன். லட்சுமி வீட்டுக்கு வந்தீங்க தானே நீங்க? ஆமா ஆமா, அன்னைக்கு என் பையனுக்கு ஃப்ரெண்டு வீடு அதுன்னு சொல்லிட்டு வந்தேன். ஆ, லட்சுமி வீட்டுல வச்சுதான் உங்களை பார்த்த ஞாபகம் இருக்கு. அதான் யாரோ எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கேன்னு ஞாபகம் வந்துச்சு உங்களை பார்த்த உடனே. லட்சுமி கூட இங்கே தான் கடையில நிக்கா. அப்படியா? அவையில நான் பார்க்கணும்னு இருந்தேனே. இந்த வெளியே தான் ஒரு அக்காட்ட பேசிட்டு நிக்கா, வேணா நீங்க போய் பேசுங்க. ப்ளூ கலர் சீலை கட்டியிருப்பா. அப்படியா? அப்ப என்ன யாருன்னு யாருன்னு கேட்டு நான் பேசிக்கிட்டேன். ஆ சரி போங்க போங்க.